Hello friends, hi. Today we'll see about hairfall. So hairfall அப்படின்றது எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய முக்கியமான ஒரு விஷயம். hairfall முதல்ல எதுக்கான நம்மளுக்கு வருது அப்படின்ற அந்த காசேஷன் ஃபேக்டரை நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ why because ஒரு hairfall வந்து you can similarly you can correlate with the plant. So எப்படி பிளான்ட்டுக்கு வந்து ரூட் நல்லா ஃபிக்ஸ் ஆனாதான் ஒரு பிளான்ட் வளர முடியுமோ, அதே மாதிரி when our hair follicles are very much fixed, it helps in the growth of the hair. Fine. இப்போ நம்ம ஒரு பிளான்ட்டை வாங்கிட்டு வரோம், அதுக்கு என்னென்னலாம் essential tool? It must have nutrition to the roots. Like அந்த மண் என்ன போடுறோமோ அந்த மண்ணுல எல்லா நியூட்ரிஷனும் இருக்கணும். அடுத்தது it must have water and it must have the environmental factor. So how much stress it is undergoing. So இதுவே ஃபிளட்ஸ் இருக்கு அல்லது நிறைய ஸ்டார்ம் இருக்கு, சன்லைட் இல்லை, டார்க்ல இருக்குன்னா it is all the stress which is to that plant. So இதே மாதிரி தான் நம்மளுக்கும். So we must concentrate in the gut health, the nutritional value and the stress. So இது மூணும் நீங்க மேனேஜ் பண்ணீங்க அப்படின்னா it will be remarkably, it shows a good result in your hair growth. Fine. So gut health எப்படி இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, see my dear friends, நம்ம கட்ல வந்துட்டு ரெண்டா பிரிச்சுக்கோங்க. ஒன்னு, நான் நல்லா தான் சாப்பிடுறேன், பட் ஆனாலும் hairfall இருக்கு அப்படின்னா it goes away in the form of waste without the absorption of the nutrition. So அது கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணுங்க. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா bad gut health. So it denotes not eating good proper foods. So eating like uh, junk foods, pizza, burger, or like um, preservative items, uh, processed food, refined foods. So இந்த மாதிரி தேவையில்லாத ஃபுட்டு நீங்க எடுக்கிறதுனால உங்க கட்டு வந்து ரொம்பவே புவர் ஆயிடும். So this bad gut health will lead to destruction in your follicles. So உங்களோட ரூட் ஹேரோட ஃபாலிகல்ஸை டெஸ்ட்ராய் பண்ணிடும் and it slow downs your growth. Fine. இப்போ வந்து நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா we'll move on to the nutritional levels. So nutritional லெவல்ஸ்ல வந்துட்டு த்ரீ செக்மெண்ட்ஸா பிரிச்சுக்கோங்க. ஒன்னு, சில பேர் சொல்லுவாங்க வேர் வேரா முடி கொட்டுது அப்படின்னுவாங்க. ஸோ உங்க வேர்ல இருந்தே முடி கொட்டுது அப்படின்னா you must see to the blood டெஸ்ட்ல அயர்ன், விட்டமின் பி டுவெல் இதெல்லாம் நீங்க எடுத்து பார்க்கலாம். It will be very low. So when you're having anemic anemia அல்லது iron deficiency, vitamin B twelve இதெல்லாம் இருந்ததுன்னா, செலீனியம் இதெல்லாம் கம்மியாச்சு அப்படின்னா உங்களோட ரூட் ஹேர்ல இருந்தே it will start falling. இல்ல எனக்கு பிரிட்டில் ஆகுது, ஸோ கட்டாய் கட்டாய் வருது ஹேர் சிக் எடுக்கும் போது, அந்த மாதிரி இருந்து அப்படின்னா you should concentrate on your protein levels. So when the building up of your blocks, protein தான் நம்ம சொல்லுவோம். ஸோ ப்ரோட்டீனோட லெவல் கம்மியா இருந்தது அப்படின்னா you will have brittleness. And இன்னொரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்லோவா க்ரோத் ஆகுது அப்படின்னா உங்களோட ஜிங்க் அண்ட் பயோட்டின் லெவல்ஸை நீங்க இன்க்ரீஸ் பண்ணணும். Coming to the next factor, your stress factor. So everybody knows stress is the main thing which cannot be eradicated from anybody's life. So உங்க ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்கன்றதான் முக்கியமான விஷயம். ஸோ அது உங்க கையில தான் இருக்கு. அண்ட் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்ட்ரெஸ்னால அதிகமா நம்ம உடம்புல கார்டிசால் இன்க்ரீஸ் ஆகும். So when this corticosteroids increases in our body, not only hair follicles, உங்களோட மற்ற செல்ஸுமே நிறைய டிப்ளீட் ஆக ஆரம்பிக்கும். So it it is a main reason. அதனால தான் எந்த டிசீஸா இருந்தாலும் இப்போ doctors are saying your stress is the main factor, அதுதான் உங்களோட காஸ் அப்படின்றது ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஸ்ட்ரெஸ்னால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய high amount of corticosteroids will damage all your tissues. ஹேரோட root follicles மட்டும் இல்ல, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை ஆர்கன்ஸோட செல்ஸ் எல்லாமே டெஸ்ட்ராய் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. So please my dear friends, யாருக்குமே ஸ்ட்ரெஸ் இல்லாம இல்ல. Just give some time, it heals on itself. So ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு சொல்யூஷனும் இருக்கு. கண்டிப்பா அது நம்மளுக்கு கடவுள் தருவாரு. So be relaxed and try to work out for that problem, right? Okay, so cortisol லெவல்ஸை நீங்க கம்மி பண்ணணும். அப்பதான் உங்களுக்கு அந்த ஹேர் ஃபாலிகல்ஸ் வந்து ஸ்டண்டட் ஆகாம டெஸ்ட்ராய் ஆகாம இருக்கும். Okay, so these are the reasons. And kindly உங்களோட காஸ் என்னன்றது உட்காந்து அந்த சிம்டம்ஸை பார்த்து கண்டுபிடிங்க. இந்த மூணு காஸ்ல எதுவோ அது எல்லாமே கனெக்ட் பண்ண ஆரம்பிங்க. And you will see a remarkable change on your hair growth. Forty eight டேஸ்க்கு இதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அண்ட் இதோட remedy என்ன? ஸோ இப்போ காசை சொல்லிட்டீங்க, what is a remedy? Fine. So first point நம்ம பார்த்தது கட் ஹெல்த்தோட issues. So eat more amount of probiotics, fibre content உள்ள ஃபுட்டு அண்ட் ஃபர்மெண்டட் ஃபுட், இது எல்லாமே சாப்பிடுங்க. And coming to the nutritional value, you know எதுல லேக் ஆகுறீங்களோ, அயன்னா அயன் நிறைய எடுத்துக்கோங்க, ப்ரோட்டீன்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க, லீஃபி வெஜிடபிள்ஸ், ஒமேகா. ஸோ இது எல்லாமே வந்துட்டு it improves your nutritional value. அடுத்தது பாத்தீங்கன்னா கார்டிகோஸ்டிராய்ட்ஸ், உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்றதுக்கு டூ சம் யோகாஸ், மெடிடேஷன். அது எல்லாத்தையும் தாண்டி ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்க, ஸ்லீப் ஹைஜீன் ரொம்ப ரொம்ப முக்கியம். Sleep to the maximum time with seven to six hours. Your sleep is more needed for your body. So இது எல்லாத்தையும் நீங்க கன்க்ளூட் பண்ணுங்க and your hair problem will be solved. Rather than using or googling it in your uh, website for your high cosmetics or premium brand, branded shampoos or oils, இதுதான் உங்களோட ஆன்சர். Because shampoos கொஞ்ச நேரம் தான் நீங்க உங்க தலையில போட போறீங்க. எவ்வளவு நேரம் அந்த ஷாம்புவோட எஃபெக்ட் ஒரு உங்களோட தலையில இருக்க போகுது? It is a few seconds, அவ்வளவுதான். So it doesn't give any changes to your hair. It is just for your cleansing purpose. உங்க அழுக்கை எடுக்கிறதுக்கு மட்டும்தான் அது யூஸ் ஆகுது. அதுவுமே மைல்டு கெமிக்கல்ஸ் தான் யூஸ் பண்ணுங்க, அவ்வளவுதான். ஓகே, ஸோ ஒரு நாள் ஃபுல்லா உங்க உடம்புல இருக்கக்கூடியது வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா nutrition அண்ட் வாட்டர் கண்டென்ட், அதை நீங்க இன்க்ரீஸ் பண்ணுங்க. This problems will be solved. Hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு வீடியோல பாக்குற வரைக்கும் it is good bye from Doctor Anbarasi.